அன்பு நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம் sathyan ramasamy. நேற்று ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது என்ன அப்படின்னா, vijay ரசிகர்கள் எல்லாரும் ரொம்ப ஆக்ரோஷமாக இப்போது கோட் படம் எடுத்துக்கிட்டு இருக்க venkat prabhu சார்கிட்ட போய் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஒரு கொச்சையான ஒரு சொல்ல சொல்லி ஒன் வீக்கில் அப்டேட் வரும்னு சொன்னேன், இன்னும் எங்கே அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதை டேக் பண்ணி அதுக்கு ரிப்ளை சொல்கிற மாதிரி venkat prabhu sir வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, நானே அப்டேட் விடலாம் தான் நினச்சேன், இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னு நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. கொஞ்சம் நாட்களுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நியூ இயர் அப்போது நீங்கள் ஒரு ட்வீட் ஒன்று போடுறீங்க. அதுக்கும் venkat prabhu sir வந்து ஒரு ரீப்ளே கொடுத்துருந்தார், ட்வீட்லேயே ரீப்ளே கொடுத்துருந்தாரு. என்ன ட்வீட் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். நீங்கள் சொல்லியிருந்தீங்க, ஹாலிவுட் ரீமேக் மூவிஸ் வந்து எப்பயுமே vijay சாருக்கு கை கொடுத்ததில்ல, தெலுங்கு ரீமேக்னா ஓரளவுக்கு கை கொடுக்கும். ஸோ ரீசெண்டாக வந்த லியோவும் பெருசாக கை கொடுக்கல அப்படின்ற மாதிரி நீங்கள் ஒரு ட்வீட் போட்டிருந்தீங்க. அதுக்கு நான் இன்னும் நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணுறவங்ககிட்ட நிறைய எதிர்பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி ட்வீட் போட்டிருந்தாரு. ஸோ இந்த சம்பவத்தை எப்படி பார்க்குறீங்க? vijay ரசிகர்களோட செயலை வந்து எப்படி கருதுறீங்க?
சார், vijay ரசிகர்களுடைய செயலை வந்து நம்ம எவ்வளவோ பேசிட்டோம் சார். அதை பற்றி நம்ம பேசுகிறதுக்கு அதில் ஒன்றுமே இல்லை. ஏன்னா அவங்க வந்து அவங்களுக்குன்னு ஒரு தரத்தை உருவாக்கி வச்சுருக்காங்க. அந்த தரத்தின் அடிப்படையில் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய செயல்பாடுகள் அந்த தரத்தின் அடிப்படையில் தான் இருக்கும். ஸோ அதாவது மோஸ்ட் எக்ஸ்பெக்டட் காம்போ அப்படின்னாங்க venkat prabhuவையும் vijay அவர்களையும். இன்றைக்கி அந்த மோஸ்ட் எக்ஸ்பெக்டட் காம்போ அந்த டேரக்டரை தான் போயிட்டு ஒரு கெட்ட வார்த்தையை போட்டு, ஒரு தகாத வார்த்தையை போட்டு திட்டி ஒரு அப்டேட் கேட்குறாங்க. எனக்கு தெரிய அப்டேட் கேட்குறது அப்படின்ற ஒரு ட்ரெண்டை கொண்டு வந்து ajith ஃபேன்ஸ் தான். இது அதாவது இது வந்து ஒரு நகைச்சுவையாகவோ ஒரு நகைப்பாவோ சொ ட்ரோலு இப்படி அப்டேட் கேட்டுகிட்டே இருக்கிறாங்க ajith ஃபேன்ஸ் ajith ஃபேன்ஸ்னு மாற்றுறதுக்கு நிறைய பேர் முயற்சி பண்ணாங்க. ஆனாலும் ஒரு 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 நடிகரின் பின்னால் அந்த நடிகர் வந்து ஒரு ரசிகனுக்கு அவன் தே அவன் எதிர்பார்க்குற எந்த ஒரு விஷயத்தையுமே கொடுக்கல. ajith அவர்கள் அப்படி தான் இருந்திருக்கார். ajith அவர்கள் வந்து ஏன் அப்படி இருந்தார் அப்படின்னா, த தன்னுடைய ரசிகர்கள் வந்து தன்கிட்டருந்து எதையுமே எதிர்பார்க்கக்கூடாது, அவங்களுடைய வாழ்க்கையை அவங்க வாழணும் அப்படின்றதுல தெளிவாக இருந்தார். ஆனாலும் அந்த அஜித்துன்ற அந்த பிம்பம், அந்த அஜித்துன்ற அந்த ஒரு பெரிய மாஸ் வந்து பல பேர் இன்னைக்கு கட்டி போட்டிருக்கு. அதனால் வந்து அவர்கிட்ட போயிட்டு அப்டேட் கேட்குறது வந்து இவங்களுக்கு ஒரு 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 தேவை அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு.
ரீசெண்டாக கூட ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, விடாமுயற்சி டைட்டில் விட்டு முந்நூறு நாள் ஆச்சு, அப்டேட் என்னாச்சு?
அதான். ஸோ ajith ரசிகர்கள் வந்து ajith அவர்கள் வந்து தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு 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 முக்கியமான ஒரு இன்றியமையாத ஒரு விஷயமா மாற்றிக்கிட்டாங்க. ஸோ நீ வேண்டான்னு ஒதுக்குனா கூட நான் உங்களை ஒதுக்க மாட்டேன் தலை அப்படின்ற மாதிரி ajith அவர்கள் கூடவே நெருங்கி என்றைக்கும் அவர் என்ன பண்ணிகிட்ருக்காருன்றது தெரிஞ்சுக்கிறதுல அவங்க காட்டின ஆர்வத்தை இது வரைக்கும் எந்த ஒரு நடிகருமே, எனக்கு தெரிய உலகத்தில் எந்த ஒரு நடிகருமே அந்த ஒரு ஒரு அட்ராக்ஷனை கிடச்சிருக்காது. ajith அவர்களுக்கு ajith ரசிகர்கள் அவ்வளோ பெரிய அட்ராக்ஷன் கொடுத்துருக்காங்க. அப்டேட் அப்படின்னு கேட்குறதே வந்து ஒரு பெரிய ட்ரெண்டாக மாற்றி விதவிதமான வகையில் வேறு வேறு மாதிரி கேட்டது அவங்க தான். அது அதுலேயும் அவங்க தான் முன்னோடி. ஸோ இது வந்து vijay பொறுத்த வரைக்கும், vijay படங்களை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே வந்து, ஏன்னா vijay வந்து அவருடைய ப்ரமோஷனை வச்சு தான் அவர் வந்து வளர்ந்தார் அப்படின்றத யாருமே மறுக்க முடியாது. அவருடைய அப்பாவுமே அதை ஆமோதிச்சிருக்கிறார். ஸோ அவருடைய ப்ரமோஷனை கரெக்டான நேரத்தில் கரெக்டான இடத்துல பண்ணிக்கிட்டே இருப்பார் vijay. நீங்கள் கேட்குறீங்க கேட்கல, vijay ரசிகர்களை vijay வந்து காயப்பட்டதே இல்லை. அவங்க எதிர்பார்க்கறதுக்கு முன்னாடி இவர் ஒரு அப்டேட் எடுத்துகிட்டு வந்துடுவார். அப்படி தான் அவர் ப்ரொமோட் பண்ணி தான் இன்றைக்கி ஒரு ஒரு இடத்துல வந்து இருக்கார். ஸோ அதனால் வந்து அப்படி ஃபோர்ஸாக vijay இருந்துமே அதையும் மீறி இவங்க வந்து அப்டேட்னு எதிர்பார்க்குறது வந்து ஒரு ஆசை, அதாவது பேராசைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எதுவுமே பண்ண நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அழகான வார்த்தை சொன்னீங்க, முந்நூறு நாளாக வெயிட் பண்ணுறானே தலை ஏதாவது ஒரு அப்டேட் கொடுத்தல அப்படின்றது எப்படி இருக்குது? மூணு ஃபோட்டோ ரெண்டு ஃபோட்டோ வந்துருச்சா, என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க. அவரும் ஷூட்டிங் போகும்போதெல்லாம் வெளியில் வந்து கை காட்டுறாரு. ஷூட்டிங் எனக்கு தெரியாது சார், அதாவது காலையிலேயே சொல்லிடுறாங்க போல இருக்குது, ஷூட்டிங் நடக்குது வாங்கன்னு ஒரு கூட்டத்தை கூட்டிடுறாங்க. கூட்டி ஒரு முந்நூறு பேர் நானூறு பேர் ஃபுல்லாக சுற்றி கூ கூட ஆரம்பிச்சிருது. அப்படியே அவங்க ஃபோனை போட்டு ஃபோனை போட்டு ஃபோனை போட்டு வர வச்சு இவர் புஸ்ஸி ஆனந்த் வர அங்கேயே இருக்கிறாரு. இவங்களா ஒரு கூட்டத்தை கூட்டி இவர் சாயங்காலம் ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் அவருக்கு அந்த இடத்த செட் பண்ணி கொடுத்து மேலே வர ஏற்றி விட்டு அதில் ரெண்டு பையனை நடக்க விட்டு, நான் அவன் செத்தா பரவாயில்லையா, அதில் ஒரு ஒரு பையனை நடக்க விட்றானுங்க. அவன் அவனுக்கு ஒன்றும் ஆகலைன்றதெல்லாம் அவங்க எல்லாம் சேஃப்டி கன்சர்ன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இவரை மேலே ஏற விட்டு மேலே அதில் நிற்க விட்டு ஃபோட்டோலாம் கா என்னென்ன வகையில் அப்டேட் கொடுக்க முடியுமோ. அது போக போகிறவன் அவர் கூட வேலை பார்க்குறவன், அதாவது அந்த படத்தில் வேலை பார்க்குறவன் எங்கேயாவது போனால் வைக்கிறான்னா அவன்கிட்ட கேட்குற கேள்வியும் கோட்டு எப்படி சார் இருக்குது, தளபதி கூட நடிக்கிறது எப்படி இருக்குது, இப்படி தான் கேள்வியும் கேட்குறாங்க. இப்படியே வச்சு அவ்வளோ இன்ஃபர்மேஷன் வெளியில் வந்துட்டு இருக்கு. அதையும் மீறி நீ டே டேரக்டரை, அதுவும் டேரக்டர் வந்து இது எந்த டேரக்டராக இருந்தாலும் பரவாயில்ல, விபி அவரை பற்றி நான் தனியாக சொல்கிறேன். அப்போது டேரக்டரை நீ கெட்ட வார்த்தையில் திட்டி நீ வந்து நீ அப்டேட் கேட்குற அளவுக்கு தான் நீ இருக்க அப்படின்னா நீ என்ன ஒரு பேராசை உனக்கு, அப்படி என்ன உனக்கு வந்துருச்சு அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. சரி, கீழே தான் போய் அப்படி திட்டிட்டாரு, திட்டிட்டாங்க. அவர் என்னப்பா இப்படி பண்ணுறீங்களே, vijay பிளட்ஸ்ன்னு ஒரு வார்த்தை, விஜயனுடைய ரத்த சொந்தங்கள்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. இப்படி இருக்கீங்களாப்பா அப்படின்ற ஒரு ஆத்தாமே அவர் வந்து அவர் ஸ்டைலில், அவருக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்குது, அது அந்த ஸ்டைலில் வெளிப்படுத்துறாரு. சரி, அப்போ அப்போவாது கீழே ஏதாவது வந்து சாரி சார் இப்படி பண்ண மாட்டேன் வச்சேன் தப்பு தான் சார் அப்படின்னு போடுறானுங்களான்னு பார்த்தா அதெல்லாம் இருக்கட்டும், நீ முதல்ல அப்டேட்டை கொடு அப்படின்றானுங்க. அந்த போஸ்ட்லையுமே கீழே வந்து சும்மா அதெல்லாம் நீ பேசிக்கிட்டு இருக்காத, அதெல்லாம் நீங்கள் எப்படி தான் பண்ணுவீங்க, நீ முதல்ல அப்டேட்டை கொடு, ஒழுங்காக படத்தை எடு அப்படின்றாங்க. இப்போ என்ன சொல்ல சொல்கிறீங்க நீங்கள்? இப்படியான மனநிலையில் இருக்கிறவங்க தான் vijay ரசிகர்கள். இவங்களை கொண்டு வந்து நாட்டுக்கு பிரதமர் ஆகணும்னு அந்த ஆள் சுற்றிக்கிட்டு இருக்காரு. இதை தான் நம்ம ஏன்டா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா பண்ணிட்டு இருக்கீங்களான்னு கேட்டுக்கிட்டே இருக்கோம். இன்றைக்கி நேரத்தான் கேட்டுக்கிட்டு இருக்கோம் சொல்லுங்கள், ஏறக்குறைய வருஷக்கணக்காக கேட்டுக்கிட்டு இருக்கோம். சரி, இது ஒரு சைடில் இருக்கட்டும். இது இவங்க எந்த டேரக்டர்கிட்ட பண்ணாலும் பரவாயில்ல, venkat prabhu பண்ணுறாங்க. நம்ம அதான் சொல்கிறோம் சார், எந்த பொருள் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல அது இருந்தால் தான் சார் அதுக்கான மரியாதை, அதுக்கான வேல்யூ அதுதான். இதுவே நீங்கள் யோசிங்க, ஒரு இந்த நிமிஷம் ஒரு venkat prabhu ajithனு ஒரு காம்போ வருவீங்க sir, India's best combo, India's biggest combo வரும். வருமா வராதா சொல்லுங்கள், யோசிச்சு பாருங்கள் சார். மங்காத்தா டூலாம் அப்படிலாம் நான் சொல்கிறேன் சார்.
Ajith Venkat Prabhu combo, அந்த காம்போ சும்மா ஒருத்தன் பேப்பரில் எழுதி அந்த பேப்பரில் பிரிண்ட் ஆகி நாளைக்கு வரட்டும், அந்த பேப்பர் எத்தனை விற்கிது. அதே மாதிரி அது அந்த அது ஒரு ஒரு வீடியோ போட்டு எவனோ ஒருத்தன் நம்மளே போடுறோம், நீங்கள் ஒரு வீடியோ போட்டு போடுறோம், அந்த வீடியோக்கு எவ்வளோ யூஸ் போகுதுன்னு பார்க்குறீங்களா? நீங்கள் ஆயிரம் சொல்லுங்கள், vijay vijay ஃபேன்ஸு கூடி குரங்கு மாதிரி ஊரு பூரா இருந்தாலும் சிங்கம் மாதிரி ஒரு வீடியோ வந்ததுன்னா Ajith video, Ajith fans, Ajith video கொடுக்குற வியூஸ் எங்களால் கொடுக்க முடியுதா? அதுதான் ajith. ஒரு காம்போ, அதாவது மோஸ்ட் எக்ஸ்பெக்டட் காம்போன்னு எத்தனையோ காம்போஸ் இருக்குது. ஒரு ஏன்னா சங்கர் அவர்கள் வந்து முதல் படம் ஜென்டில்மேன்லேருந்து rajinikanth அவர்களை எவ்வளோ அப்ரோச் பண்ணி பார்த்தாரு. rajinikanth அவர்களுக்கு எந்த படமுமே வேணான்னு சொல்லி வேணான்னு சொல்லி முதல்வன் முதற்கொண்டு முதல்வன்லாம் rajinikanth நடிச்சா எப்படி இருந்திருக்கும், அப்படி வேண்டாம் வேண்டாம்னு கடைசியில் சிவாஜி. ஸோ மோஸ்ட் எக்ஸ்பெக்டட் காம்போன்னு ரொம்ப வருஷம் கழிச்சு வந்த ஒரு காம்போ. அந்த மாதிரி venkat prabhu அண்ட் ajith காம்போ வந்து அதையும் விட மிக பெருசாக பே பேர் எடுக்கக்கூடிய காம்போவாக இன்றைக்கி இருக்குது. ஸோ ஒருவேளை venkat prabhu ajith இருந்தாலும் இன்றைக்கி நிலைமையே வேறு. அவர் இருக்கிற ஃபோர்ஸுக்கு, அதாவது இதே கல்பாத்தியாகரம் அகோரம், இதே ஒரு venkat prabhu இன்றைக்கி ஒரு தல ajith இருந்தாங்கன்னா அவங்களே வந்து மாறி மாறி வந்து அவங்க படத்தை ப்ரமோட் பண்ணுறாங்க. ஒரு venkat prabhu அவ்வளோ ஃபோர்ஸாக ப்ரமோட் பண்ணுறாரு. இதில் ajithோட இன்ஃப்ளூயன்ஸ் இல்லைனாலும் அவங்களே அந்த ப்ரமோஷனை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இது வரைக்கும் ajith ஃபேன்ஸ் வந்து எவ்வளோ பேர்கிட்ட வந்து ஒரு அப்டேட் அப்டேட் கேட்டுட்டு இருக்காங்களே, அது அவங்க கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்காது. ஸோ அவங்களுக்கு எவ்வளோ என்கேஜாக இருப்பாங்க, அந்த காம்போ எவ்வளோ பெரிய பேசு பொருளாக இருக்கும். ஸோ அதுதான் venkat prabhu சார் இன்றைக்கி ajithல இருந்ததுனா இன்றைக்கி அவருக்கு இந்த நிலைமை வந்திருக்காது. அதுதான் நான் சொல்லுவார், யார் எந்த இடத்துல இருந்தாலும் அதுக்கு அந்த வேல்யூவேஷன் இருக்குது, அந்த மரியாதை இருக்குன்றது உண்மைதான். தேவையில்லாமல் அவர் இவங்களை வச்சு படம் எடுக்க போகிறது, அதைத்தான் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி நியூ இயர்லேயே சொன்னேன் சார், நீங்கள் படம் எடுக்க போகிறீங்க எல்லாம் சரி சார் ரைட்டு, இவரை வச்சு தெலுங்கு படம் எடுத்தவங்க தப்பிச்சிருக்காங்க, ஹிந்தி சாரி ஹிந்தி படம் எடுத்தவங்க கூட ஹிந்தி படம் அவரை வச்சு பெருசாக ரீமேக்லாம் வந்ததில்லை, தெலுங்கு படம் எடுத்தவங்க தப்பிச்சிருக்காங்க, இங்கிலீஷ் படம்லாம் எடுக்க போகிறீங்களா அந்த முகம் அதுக்கு செட் ஆகாது சார் அப்படின்னு நம்ம போட்டோம். அப்போ அவர் என்ன சொன்னார், அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் என்ன சொன்னார், அவர் ஸ்டைலில் ட்ரோலாக நீங்கள் உங்கள்கிட்ட நான் நிறைய எதிர்பார்க்குறேன் ப்ரோ அப்படின்னு போட்டார். சரி சார் ரைட்டு, நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி அதை நம்ம நடக்கிறதா காமிச்சிக்கிட்டு இருக்கோம் பாருங்க. இப்போ அவரே புலம்பு போட்டாங்களா, இது தேவையா அவருக்கு? எதாவது சொல்கிறோம், அவங்க அவங்க கூட்டமே அப்படி தான், அவங்களுக்கு தேவையானது நடக்கணும், இல்லைன்னா உங்களை வச்சே பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு தேவையான எலமெண்ட்ஸ் வேணும், அவங்களுக்கு தேவையான நேரத்தில் அப்டேட் வேணும், இல்லைன்னா அவங்களை கெட்ட வார்த்தை திட்டுவாங்க வைப்பாங்க. அஞ்சு நீங்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கே சார்? நீங்கள் ajith சொல்லுங்கள், தலையிட்ட போயிட்டு ஒரு கதையை சொல்லுங்கள், அவரை ஓகே பண்ணுவாங்க. ஓகே பண்ணிட்டாருன்னா இன்றைக்கி உங்கள் ரேஞ்சே வேறு. இப்போ எப்படி ஒன்றும் இல்லை, அவரை வச்சு தான் சார் விஷ்ணுவர்தன். நீங்கள் பில்லா ஆயிரம் படம் அவர் எடுக்க எடுத்து எடுத்திருக்காரு, நல்ல நல்ல படங்கள் எடுத்திருக்காரு. பில்லா விஷ்ணுவர்தன் நீங்கள் போயிட்டாரா இல்லையா? இன்றைக்கி பாலிவுட்டில் போயிட்டு தரமான ஒரு படம், நீங்கள் என்ன தான் அட்லி போய் ஜவான் எடுத்தாலும் இன்றைக்கி ஆயிரம் கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ணாலும் ஜவானோட நூறு மடங்கு தரமான படம் விஷ்ணுவர்தன் படம். ஸோ இதை மாதிரி ajith கூட இருந்தவங்களாம் சைலண்ட் மாஸ் இன்னும் பண்ணிட்டு தான் சார் இருக்காங்க. ajith ஃபேன்ஸ் எப்படி மாசம், அதே மாதிரி ajith கூட இருந்தவங்க பூரா இன்றைக்குமே சார் எத்தனை பிஆர்ஓ இருக்கான். சுரேஷ் சந்திரா மாதிரி ஒரு தெளிவான பிஆர்ஓ என்னைக்காவது பார்த்துருக்கீங்களா? ஒரு ஒரு பிஆர்ஓ ஒரு நடிகரோட எக்ஸ்பெக்டேஷன், நான் வந்து இது வந்து ஒரு குற்றமாக வைக்கல சார். rajinikanth அவருடைய பிஆர்ஓ இருக்கார், rajinikanth அவர்களுடைய வெல்விஷரா அப்படின்னு பார்த்தா அதை விட அவர் வேற யார் யாருக்கெல்லாம் பிஆர்ஓ இருக்காரோ அவங்களோட வெல்விஷராக இருக்கார். rajinikanth ரசிகர்கள் வெறுக்கிற அளவுக்கு இருக்கார். நீங்கள் இந்தியாஸ் பிக்கஸ்ட் ஆக்டர்னா எனக்கு rajinikanth தான், அவருடைய பிஆர்ஓ இருக்கிறீங்க. அப்போ உங்களுடைய ஒரு ஒரு உங்களுடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன, உங்களுடைய வேல்யூ என்ன அப்படின்றது நீங்கள் உணர்ந்து உணர்ந்து நீங்கள் புரிஞ்சு நடந்துக்கணும். அப்படி rajinikanthோட பிஆர்ஓ இருக்காரானா இல்லை, நான் பேர் சொல்ல விரும்பல, இல்லை, எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஒரு சுரேஷ் சந்திரா ஒரு ajithோட பிஆர்ஓ அப்படின்னா ajithனுடைய எக்ஸ்பெக்டேஷன் என்ன, அதை ஒரு இம்மி இந்த சைடு போகிறாரா அந்த சைடு வர்றாரா, அது ஒரு கெத்து, அது மாசு. ajith கூட இருக்கிறவனும் சரி, ajithஐ விரும்புகிறவனும் சரி, எல்லாவனுக்கும் ஒரு தனி ஒரு சாம் இருக்குது சார். ஸோ அதனால் அவங்க கூட விபி இருந்திருந்தாருன்னா இன்றைக்கி அவர் அவர் ரேஞ்சு அவர் குறைஞ்சவர் இல்லை. நான் என்ன அவர் ரொம்ப இப்படி இப்படி ஆகிட்டார் அப்படி ஆகிட்டார், அவர் இப்படி vijay கூட போனதுனால அப்படிலாம் சொல்லலை. ஆனால் இப்போ ஒரு ஐம்பது சதவீதமாக எண்பது சதவீதம் இருப்பார் ajith கூட இருந்தால், அந்த டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதை தான் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். இப்போ அவர் ஏன்னா வி நீங்கள் விபி சார் வந்து எங்களுக்கு வந்து ஒரு எமோஷனலி கனெக்டட் சார். அவருடைய முதல் படம் தலைவர் rajinikanth அவர்கள் வந்து அந்த படத்தை போய் அந்த அந்த படத்துக்கு முன்னாடி ஒரு ப்ரீ ஃபங்க்ஷன் வரும். அந்த ஃபங்க்ஷனில் தலைவர் rajinikanth அவர்கள் கலந்துக்கிட்டு அந்த kamalhaasan இருப்பார் அந்த வீடியோ. ஏன்னா அவர் அவங்களுக்குன்னு ஒரு அந்த குடும்பத்துக்கு ஒரு ரகசியம் இருக்குது. அந்த அது வந்து எஸ்பிபி சாரும் இவரும் அப்படின்ற ஒரு ஒரு காம்பினேஷன் அப்படி இப்படின்ற மாதிரி எஸ்பிபி சாருடைய மகனும் சரணும் இவரும் வந்து ரொம்ப க்ளோஸாக இருந்தாங்க வச்சாங்க. ஸோ சென்னை ஆறு லட்சத்தி இருபத்தெட்டில் சரோஜா தான் அவங்க க்ளோஸ் ஆகிறாங்க. இருந்தாலும் சென்னை ஆறு லட்சத்தி இருபத்தெட்டுலேருந்தே வந்து rajinikanth அவர்களும் kamalhaasan அவர்களும் அந்த படத்தை ஒரு வாழ்த்தி ரிலீஸ் பண்ணதாக இருக்கட்டும், அந்த படம் பார்த்துட்டு தலைவர் அவர்கள் வாழ்த்து செய்தி சொன்னதாக இருக்கட்டும், அந்த வாழ்த்து செய்தி அப்போ ரொம்ப ஃபேமஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சரோஜா வருது. ஏற்கனவே சரோஜா வந்து குசேலன் அப்போ ரிலீஸ் ஆகும் சார். குசேலனுடைய டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனி தான் சரோஜாக்கு டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனி. ரெண்டாயிரத்தி எட்டில் பிரமிட் சமீரா. அது அதுக்கப்புறம் அவங்க குசேலனில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு. என்னென்னா சிவாஜி வந்து ரெண்டாயிரத்தி ஏழில் வந்து சிவாஜி வச்சு கு குசேலனை ப்ரமோட் பண்ணிட்டாங்க. சிவாஜி வேல்யூவேஷனுக்கு குசேலனை ப்ரமோட் பண்ணி குசேலனை விற்றுட்டாங்க. அதனால் அவங்க வந்து அவுட் ஆகிட்டாங்க. ஏன்னா குசேலன் வந்து ப்ராப்பராக அவுட் அண்ட் அவுட் rajinikanth படம் கிடையாது, அது லால் சலாம் மாதிரி தானே அப்போவே சொன்னால் அது யாருமே ஏற்றுக்கல. அது சிவாஜியோடைய அந்த மாசில் இருந்ததுனால அது அந்த அது அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆயிடுச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி எட்டில் சரோஜாவும் சரி குசேலனும் சரி ஒரே டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனி தான். அது இல்லாமல் அடுத்த வருஷமே அந்த கோவா படத்தை ப்ரொடியூஸ் பண்ணதே சௌந்தர்யா rajinikanth அவர்கள் தான். ஸோ rajinikanth ஃபேன்ஸுக்கும் rajinikanth அவர்களுடைய குடும்பத்துக்கும் venkat prabhuக்குமே வந்து ஒரு ஒரு ஆழ்ந்த ஒரு நெருக்கம் இருக்குது. அவரை ரொம்ப லைக் பண்ணுவோம் எல்லாரும். அவரை வெறுக்கிற ஒருத்தர் இருப்பானா, venkat prabhu வெறுக்கிற ஒருத்தர் இருப்பானா சார்? இருக்கவே மாட்டான். அவரை வெறுக்க ஒருத்தன் அலைகிறான் அப்படின்னா அவன் என்ன சார், அவன் அவனுக்கு ஏதாவது குறைந்தபட்ச அறிவு இருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? இல்லை, இதுதான் நடக்குது, இதுதான் உண்மை. இதை venkat prabhu சார் இப்போ தான் ஆரம்பிச்சிட்டாரு, புரிஞ்சிக்க ஆரம்பிச்சாரு. இன்னும் கொஞ்ச நாள் எப்பா விடுங்களா சாமின்னு வெளில வருவார். இன்னும் அந்த படம் வரட்டும் சார். அந்த படத்தில் நீங்கள் நான் ஒன்று சொல்கிறேன், venkat prabhu படத்துக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கா இல்லையா? இந்த படம் venkat prabhu ஸ்டைலில் இருந்ததுன்னா நீங்கள் அன்னைக்கு என்னை கூப்பிட்டு வச்சு கேளுங்க. இருக்காது, இருக்க வாய்ப்பே இல்லை, இருக்க விட மாட்டாங்க இவங்க, யாருமே விட மாட்டாங்க. இப்படியே தான் சொல்கிறேனே, அந்த மனுஷன் என்னென்னா ஷூட்டிங்கை முடிச்சுட்டு ஃபோன் எடுப்பாரா? ஃபோன் எடுக்கும்போது இப்படி ஒரு ப்ரெஷர் இருந்ததுன்னு வைங்களேன், இது பெரிய ப்ரெஷராக அவர் எடுத்துக்கலனாலும் இது ஏதோ ஒரு வகையில் அவர் ஹர்ட் பண்ணியிருந்தாலும் ரீட்வீட் பண்ணுறாரு. அப்போ ஹர்ட் பண்ண வைக்கிறாங்களா இல்லையா? இதுதான் vijayயும் vijay ரசிகர்களும் vijay சார்ந்த மார்க்கெட்டிங் டீமும் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
இந்த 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 ட்வீட்டை ரீட்வீட் பண்ணுறாருல சார், இந்த ட்வீட்டை டேக் டவுன் பண்ணுறதுக்கு அவன்கிட்ட அவர்கிட்ட யாராவது பேசலாம்ல. அந்த ஒரு பையன் அவர்கிட்ட அவரை விடுங்க, நான் அவரை சொல்லலை, ஒரு பையன் வந்து அவரை கொச்சையாக ஒரு கெட்ட வார்த்தை போட்டு போட்டிருக்கான். அப்போ அந்த கெட்ட அந்த கெட்ட வார்த்தையை ரிமூவ் பண்ணுங்கடா அப்படின்னு அந்த பையன்கிட்ட ஒரு நாலு பேர் பேசலாம்ல. அப்போ அந்த நாலு பேர் பேசினா அந்த ட்வீட்டை அவர் ரிமூவ் பண்ணுவான்ல. அதை கூட அவங்க பண்ணலை. அவங்க பண்ணது சரிதான் தான் நினைக்கிறாங்க. சரி, அவங்க பண்ணலை. இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம்னு ஒரு அது ஒரு கூட்டம் இருக்குது. vijay ஃபேன்ஸுன்னு இந்த சினிமாலாம் சுற்றிட்டு இருக்காங்க ஒரு கூட்டம், அரசியல்னு ஒரு கூட்டம் சுற்றிட்டு இருக்காங்களே. சரி, அவங்களாவது எவனா ஒருத்தன் அந்த பையன் எவனையா ஒருத்தன் கான்டாக்ட் பண்ணி, எப்பா என்ன இப்படி போட்டிருக்கேன், அவங்க தான் அப்டேட் கொடுத்துட்டு இருக்காங்களா, எடுப்பா அந்த ட்வீட்டை அப்படின்னு சொல்கிறாங்களா? சொல்கிறதுக்கு மனசு இருக்கா? இது கிடையாது. இவங்களுக்கு தேவையானது இவங்களுக்கு வேணும். அவர் சிஎம் ஆகணும், தமிழக மக்கள் பூரா செத்தாலும் பரவாயில்ல அவருக்கு தான் ஓட்டு போடணும். ஓட்டு போடலைன்னா நம்மளை அப்புறம் தான் நாலு அப்புறம் போட்டு கெட்ட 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 வார்த்தையில போட்டு கிழிப்பாங்க. நம்ம இதுக்கு தகுதியாக மாட்டோம், இது ஆக மாட்டோம், அதாக மாட்டோம்னு எதையாவது சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் அவங்க அவங்களுக்கு தேவை. ஒரு தனி உலகத்தில் அவங்களுக்கான அவங்க விரும்புகிற ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில் நம்ம செட் ஆகணும். இல்லைன்னா நம்மளை கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுவாங்க.
Manjummel Boys ரொம்ப ட்ரெண்டிங் டாக்காக இருக்கக்கூடிய ஒரு திரைப்படம், ஒரு மலையாள திரைப்படம். இது வந்து ரொம்ப முக்கியமாக கமலஹாசன் அவர்களோட ஒரு நல்ல படத்தை வந்து திரும்ப வந்து Kamal ஜெயிச்சிட்டாரு, கமலுடைய குணா திரைப்படம் ஜெயிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி நிறைய இடங்கள்ல குறிப்பிட்டு சொல்கிறாங்க. அன்னைக்கு கொண்டாடப்படாத ஒரு திரைப்படம் இன்னைக்கு கொண்டாடப்படுது. நல்ல படம் எப்பவுமே என்னைக்காவது ஒரு நாள் அது ஜெயிச்சிரும் அப்படின்னு சொல்லி ஒரு டாக் இருந்துட்டு இருக்கு. இதை ஒரு ரஜினி ரசிகராக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆ சார், அதாவது கமலஹாசன் ஃபேன்ஸ் வந்து கமலஹாசனுக்கு இதை கிரெடிட் கிரெடிட்டாக எடுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தவறு. கமலஹாசனுக்குன்னு கிரெடிட் வந்து எவ்வளவோ இருக்குது. அவருடைய உழைப்பு, அவருடைய படங்களுடைய வெற்றி, அவருடைய படங்களுடைய அந்த பன்முகத்தன்மைன்னு நிறைய இருக்குது. அடுத்தவன் வந்து அவன் சாப்பிட்ற சாப்பாட்டை நம்ம எதுக்கு எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கணும், அவனை சாப்பிட விடலாம். இது வந்து நம்ம கிரெடிட்டாக எடுக்கவே கூடாது சார். இது ரொம்ப தவறு. கமலஹாசன் ரசிகர்களை நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு rajinikanth ஃபேன்ஸு, rajinikanth எப்படின்னா தேடி தேடி படங்களை வாழ்த்து தெரிவிப்பார். சும்மா சின்ன படம் ஒருத்தன் ஒரு வருஷம் எடுத்திருக்கான், ஒரு வருஷம் கூட ஆகலை, மொதல் படம் எடுத்திருக்கான், ரைட்டு, அந்த படம் ஏதோ நல்லா ஓடிக்கிட்டு இருக்குது. சின்ன டீம் தான், அந்த டீமுக்கு வேல்யூவேஷனே கிடையாதுனால கூப்பிட்டு வச்சு வீட்டில் கூப்பிட்டு வச்சு செயின் போடுறது அது இதுன்னு அவரால் என்ன முடியுதோ அவங்களுக்கு ஏதாவது பண்ணி கொடுத்து பார்ப்பார், வாழ்த்து தெரிவிப்பார், ஒரு ட்விட்டரில் ஒரு போஸ்ட் போடுவார், வைப்பார். தேடி தேடி போய் வாழ்த்துறவர் தமிழ் சினிமாவில் எத்தனையோ படங்கள் இப்படி வாழ்த்தி அவருடைய வாழ்த்து செய்தி பெரிய ஆயிரம் நூறு கோடி சம்பாதிச்சு கொடுக்கறதுனால ஒரு ரெண்டு நாள் டாக் ஆகும். அது மூலியமாக ஒரு நூறு பேர் பார்க்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் பார்க்க போவோம். rajinikanth ஃபேன்ஸ்ன்றது இன்றைக்கி உலகம் பூரா இருக்காங்க. இன்றைக்கும் ஃபேன்ஸில் அதிக பேஸ் இருக்கிறது எங்களுக்கு தான். அப்படின்றதுனால நாங்கள் ஓரளவுக்கு அவர் போட்டார், அவருக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னால அதை எங்களுக்கு தெரியணும் அப்படின்னு நினைப்போம். அவர் உன்னை வந்து விரும்பிட்டார் அப்படின்னா நாங்கள் விரும்ப நினைப்போம், டக்குன்னு விறுவிறுன்னு போய் பார்க்க போவோம். இந்த மாதிரி எத்தனையோ படங்களுக்கு வந்து அவர் வாழ்த்து செய்தி சொல்லி அதாவது மிதமிஞ்சி பேசுவார். ஏன்னா இப்படி எப்படி சார் எடுத்தீங்க, இந்த மாதிரி நான் ஒரு படமே பார்த்ததில்லை, எங்க எனக்கு ஒரு கதை கொடுங்க சார் அப்படிம்பார். இதே இவர் கதையே இல்லாத மாதிரி, இவரை வச்சு யாருமே இட்டு கொடுக்காத மாதிரி, நீங்கள் தான் சார் எனக்கு வந்து வாழ்க்கை கொடுக்கணுன்ற அளவுக்கு பேசுவார். அதெல்லாம் பார்த்தா சார் நாங்கள் அவர் முன்னாடி இவ்வளோ இன்றைக்கும் இருக்கிறோம். ஸோ அப்படிலாம் வாழ்த்து தெரிவிப்பாரா கமலஹாசன்? பார்த்தீங்க அப்படின்னா எந்த படத்துக்கு வாழ்த்து தெரிவிக்க மாட்டார். ஒரு நல்ல படம் வந்ததுன்னா அந்த படத்தை வாழ்த்து தெரிவித்தேன் வச்சேன் அவருடைய ரெஃபரன்ஸ் அவரை யாராவது தூக்கி பிடிச்சாங்க வச்சாங்க அப்படின்னா அதுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறது வைக்கிறது அப்படி இப்படின்னு. அது இல்லாமல் அவர் rajinikanth பண்ணதே பல விஷயங்களை பண்ணணும்னு நினைப்பார். ஏன்னா அவருக்கு ட்ராக்குன்னு தனியாக எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னார். திடீர்னு வந்து ஒரு கமர்ஷியல் படம் நடிப்பார். அந்த கமர்ஷியல் படத்தில் சம்பாதிச்சுட்டு அதை வச்சுட்டு நான் சம்பாதிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு சந்தோஷத்தில் எல்லாருக்கும் பார்ட்டி வச்சுட்டு இப்படி சுற்றிட்டு இருப்பார். நீங்கள் சொல்ல போனீங்கன்னா rajinikanth வந்து தலைவர் rajinikanthக்கு அவர் பேரை சொல்லியான படங்கள்லாம் வந்திருக்கு. அவர் இப்போ அன்புள்ள rajinikanth படம் வந்திருக்கு. இவர் அதே மாதிரி அன்புள்ள Kamalனு ஒரு படம் ரிலீஸ் பண்ணார். நீங்கள் அது அது Kamal ரசிகர்களுக்கே தெரியுமான்னு தெரியல. ஃபோர் ஃப்ரெண்ட்ஸ்னு ஒரு படம் நினைக்கிறேன். என்னோட என்ன சரியாக இருந்தால் ரெண்டாயிரத்தி பத்தில் வந்த படம். அதில் வந்து மூணு ஹீரோஸ் இன்றைக்கி வந்து டாப் ஹீரோஸ் அவங்க ஜெயராம் அவர்கள், குஞ்சக்கோ போபன் அவர்கள், ஜெயசூர்யா அவர்கள், இவங்க மூணு பேரும் நடிச்சிருப்பாங்க. அது வந்து மலையாளத்தில் ஓரளவுக்கு பேசப்பட்ட படம். அந்த படத்தை வந்து இங்கே அதில் வந்து Kamal கேமியோ வருவார். அதில் Kamal கேமியோ வருவார்ன்றதுனால இங்கே தமிழில் டப் பண்ணி அன்புள்ள Kamalனே அந்த படம் இங்கே ரிலீஸ் ஆச்சு. எனக்கு தெரியும் கமலாலாம் ஓடுச்சுன்னு நினைக்கிறேன். அப்போது எனக்கு ஞாபகம் இருக்குது, கமலாலாம் ஓடுச்சுன்னு நினைக்கிறேன். ரொம்ப கம்மியாக. ஏன்னா நீங்கள் அது வந்து எந்திரன் வந்த டைம் வேறு, ஏறக்குறைய எந்திரன் வந்த டைமும் ஒரு மாதிரி ஒரு பெரிய யூஃபோரியா கிரியேட் பண்ணி வச்சுது. எந்திரன் சங்கர் சங்கர் காம்போ வந்து அந்த டைமில் வந்ததுனால ஏற்கனவே அந்த டைமில் ஃபுல்லாக ஃப்ளாப்ஸ் தான், பேக் டு பேக் ஃப்ளாப்ஸ் கொடுத்துருந்தார். தசாவதாரத்துக்கு அப்புறம் பெருசாக ஒன்று தசாவதாரம் தசாவதாரம் ஒரு டீசென்ட் ஹிட்டு. அதுக்கப்புறம் ஸோ அதில் பார்த்திங்க அப்படின்னா அந்த மாதிரி ஒரு படம் வந்து யாருக்கும் தெரியாமல் போயிடுச்சு. இத்தனைக்கும் மூணு மலையாள ஹீரோஸ் இருந்து Kamal கேமியோ கொடுத்து அப்படி ஒரு படம் அன்புள்ள Kamalனு இவங்க பேர் வச்சு அன்புள்ள rajinikanth மாதிரி வைக்கணும்னு வச்சுமே யாருக்கும் தெரியாமல் இருந்துச்சு. இப்படி பல விஷயங்கள் வந்து rajinikanth அவர்களோட ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஸோ ஆனால் இந்த எல்லாரையும் வாழ்த்தணுன்ற விஷயம் மட்டும் அவர் ஃபாலோ பண்ணதே இல்லை. rajinikanth விழுந்து விழுந்து வாழ்த்து வாழ்த்து தெரிவிப்பார், வாழ்த்து தெரிவித்ததே இல்லை. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவருடைய பேர் வந்துருச்சு, அவருடைய படம், அவர் அவருடைய பேர் இல்லை. நீங்கள் அந்த படத்தை மஞ்சுமல் பாய்ஸை நீங்கள் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரை பார்த்தீங்க அப்படின்னா அதில் அவருடைய பேர் பெருசாக அவருடைய குளோரிஃபிகேஷன் எதுவுமே இருக்காது. அந்த கதை வந்து குணா கேவ் சம்மந்தப்பட்ட கதை, அந்த குணா கேவ்ஸில் நடக்கிற கதை. அது டெவில்ஸ் கிச்சன் தான் கான்செப்டே. குணா கேவில் குணா என்ன பண்ணாருன்றதை குளோரிஃபை பண்ணுறதெல்லாம் கதை கிடையாது. டெவில்ஸ் கிச்சனில் நடக்கிற கான்செப்ட் தான் கதை. அந்த கான்செப்டை நமக்கு ரெலவெண்ட்டாக காமிச்ச படம் குணா. ஸோ அந்த குணா கேவ்ஸ்னு அதுக்கப்புறம் குணா குகையில் சி இது மாதிரி நிறைய இருக்குது சார். rajinikanth நடித்த பைக்கே இன்னைக்கு ஃபேமஸ்ஸு, ரைட்டா? rajinikanth ஏறி உட்காந்த பைக்கு ஃபேமஸ் சார். rajinikanth பக்கத்தில் ஒரு நாய் இருக்கும் சார் பேட்டையில், சாரி பேட்டை நம்பருக்கு காலால், அந்த நாயை வேணால் லட்சக்கணக்கு கொடுத்து வாங்கிட்டு போனான். அதே மாதிரி ஒவ்வொரு rajinikanth இருக்கிற பொருள், இருந்த ஏரியா, இருந்த வீடு, இப்போது இந்த படத்தில் திருமுள்ள சௌகார் ஜானகி வீட்டில் தான் அந்த ஷூட்டிங் நடந்ததும்பாங்க, அது ஃபேமஸ். இப்படி ஒவ்வொன்றும் எவ்வளோ ஃபேமஸாக இருந்திருக்கு. நூறு விஷயம் இரநூறு விஷயம் இப்படி சொல்லிட்டு போவேன். அதில் குணா கேவ்ஸ்ன்றது அந்த கேவில் போயிட்டு அதை எடுத்து அந்த கேவ் எங்கப்பா அப்படின்னு ஆட்டோமேட்டிக்காக கொடைக்கானலுக்கு ஒரு ட்ராக்ஷன் தேவை, ஒரு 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 ட்ராக்ஷன் தேவைப்படும் போது குணால கமலஹாசன் வந்து ஷூட்டிங் போன இடம் இந்த இடம் தான் அப்படின்னு காட்டுவாங்க. நீங்கள் எங்கே போகணுமே, எங்கே ஒரு ஒரு வெக்கேஷன் ஸ்பாட்டுக்கு போனீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல தான் மோகனும் இவங்களும் நடித்தாங்க மோகனும் அமலாவும் நடித்தாங்க, இந்த இடத்துல இந்த ஷூட்டிங் நடந்தது, ஷூட்டிங் நடந்ததுன்னு நீங்கள் வெக்கேஷன் ஸ்பாட்டுக்கெலாம் போனால் அந்த ஸ்பாட்டில் அந்த இடத்த சொல்லி அது ஒரு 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 பிரமிப்பை, ஒரு ஆச்சரியத்தை, ஒரு குதூகலத்தை நம்ம கிரியேட் பண்ண ஒரு குதூகலத்தை கிரியேட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அந்த கேவ்ஸில் குணா ஷூட்டிங் நடந்ததுன்னு ஒரு குதூகலத்தை கிரியேட் பண்ணி அது குணா கேவ்ஸாகவே நாலு இடத்துல அந்த பேர் மாறுது. அந்த கேவில் இந்த கதை நடக்கிறதுனால அந்த கேவை ரெஃபர் பண்ண வேண்டியதாக இருக்குது. அப்போ அந்த கேவை ரெஃபர் பண்ணும்போது அந்த பாட்டை எடுத்துக்கிட்டாங்க. இந்த ஒரு ஒரு நிகழ்வை மட்டும் எடுத்துக்கிட்டு இதை வந்து Kamal ரசிகர்கள் கமலுக்கான வெற்றியாக மாற்றணும்னு நினைக்கிறது வந்து அப்பட்டமான ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அதுக்கு ஒரு வார்த்தையே இல்லை, அப்படி சொல்லக்கூடாது. ஆனால் இது வந்து தவறு சார், இது வந்து முற்றிலுமான தவறு. இது வந்து மஞ்சுமல் பாய்ஸு அப்படின்ற ஒரு படம் வந்து அந்த மாதிரியான ஒரு படம் இது வரைக்கும் யாரும் பார்க்காத ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். அதை வந்து கெடுத்துட வேண்டாம் அப்படின்னு நான் நம்புகிறேன். அது வந்து ரொம்ப ரொம்ப தவறு. இன்னொன்று சொல்லட்டுமா, அந்த குணா குணான்னு இவங்க வந்து ஆகா ஓகன்றாங்களே, இந்த குணா படமே வந்து பல கமலஹாசன் படங்கள் வந்து பேரே போடாமல் அழகாக பல ஹாலிவுட் படத்துலேருந்து பேரே போடாமல் அப்படியே உருவி இன்ஸ்பிரேஷன்ற அந்த டேர்முக்குள்ளே கொண்டு வந்து தமிழ் படமாக மாற்றி கமலஹாசன் எத்தனையோ தில்லுமுள்ளு பண்ணியிருக்காரு, மோசடி பண்ணியிருக்காரு. இன்றைக்கி நேற்று இல்லை, அவருடைய மிஸ்ஸஸ் டவுட் ஃபயர் அப்படின்னு சொல்லி ஔவை சண்முகி இருக்கு இல்லையா, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஏறக்குறைய இருபத்தஞ்சி முப்பது படங்கள் வந்து ஹாலிவுட் படங்கள், அதே மாதிரி Mexican films, Spanish films, Korean films, Chinese films, இது எல்லாத்தையுமே வந்து எந்த ஒரு கிரெடிட்டும் கொடுக்காம அப்படியே தூக்கிடுவார். தூக்கி வந்து அந்த படத்தை வந்து தமிழ் படத்தில் தன்னுடைய கிரியேஷனாக கமலஹாசன் படங்கள் வந்து ஒரு பன்முகத்தன்மை கொண்டது, இது வரைக்கும் யாரும் பார்க்காதது, அவருடைய ரைட்டிங் ஸ்டைலே வேறு, அது இதுன்ற மாதிரி இவர் கிரெடிட் எடுத்தது வரலாறே இருக்குது அவங்களுக்கு. அப்படி குணான்ற ஒரு படம் வந்து டைமி அப் டைமி டவுன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டோ ஒன்பதோ ரெண்டு நினைவு சரியாக இருந்தால் அப்போ வந்த படம். இது ஒரு ஒரு ஸ்பானிஷ் ஃபிலிம். அந்த ஸ்பானிஷ் ஃபிலிமுடைய தழுவல் அது இல்லை, காப்பி தான் குணா. எந்த கிரெடிட்டும் கொடுக்க மாட்டாங்க அந்த படத்தில். நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா அதை டைரக்ட் பண்ணது சந்தா சந்தான பாரதி. இதில் என்னென்னா கமலஹாசன் படத்தை பூரா ஏதோ அவரே டைரக்ட் பண்ணுற மாதிரி நினச்சிக்கிறாங்க. அதை டைரக்ட் பண்ணது சந்தான பாரதி. அதை சொன்னாலே எவனுக்கும் எவனும் நம்ப மாட்டான். சந்தான பாரதி இப்போ இவர் கூட காமெடியெல்லாம் வந்துட்டு இருந்தார் இல்லையா, யார் இப்போ சந்தான பாரதி கூட காமெடியெல்லாம் வந்துட்டு இருந்தார். அப்படி அவ அவ்வளோ பெரிய டேரக்டர், அதை கூட Kamal தான் எடுத்தான்றாங்க. நீங்கள் அன்பே செல்வத்தை எடுத்தது சுந்தர் சி தான்னு நமக்கு எத்தனை வருஷத்துல தெரியும்? ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மேலே தெரியுமா? பத்து வருஷத்துல தான் தெரியும். அப்படி அவருடைய படங்களுக்கான கிரெடிட்டை மொத்தமும் வந்து அவரே எடுத்துக்கிறாரு. இன்னும் சொல்லப்போனால் அடுத்த படத்தை Copy பண்ணி இவர் எடுத்த மாதிரியே எடுத்துக்கிறாரு. ஸோ அந்த மாதிரி குணான்ற படமே ஏதோ ஒரு படத்தோட Copy தான். டைம் அப் டைம் அப் டவுனோட படத்தோட Copy தான். நீங்கள் அந்த டைம் அப் டைம் டவுன் சீன்ஸ்னு போட்டு பாருங்க, குணால என்னென்ன நடந்திருக்கோ அச்சு பிசுறாம அந்த சீன்ஸ் அப்படியே இருக்கும். ஸோ அந்த படமே உனக்கு உனக்கு கிடையாது. நீ அந்த படத்தை வச்சு இன்னொரு இன்னொரு படத்தோட கிரெடிட் எடுத்து நீ எடுத்துக்கக்கூடாது. ரொம்ப ரொம்ப தவறு. இந்த எண்ணத்தை வந்து முற்றிலுமாக மாற்றிக்கணும். உங்களுக்கான வெற்றின்னு ஒரு மிதமான வெற்றியை வந்து கமலஹாசன் பதிவு செஞ்சுட்டார். rajinikanth அளவுக்கு ஜெயலலிதா அளவுக்கு இல்லைனாலும் விக்ரம் வந்து ஒரு சுவாரஸ்யமான வெற்றி, ஒரு நல்ல வெற்றி, கமலஹாசன் எதிர்பார்க்காத ஒரு வெற்றி. அவரே அதனால தான் ஊர் ஊராக சுற்றிக்கிட்டு இருந்தார். எங்கெங்கே போய் அவருடைய வெற்றியை வந்து கொண்டாட முடியுமோ கொண்டாடிட்டு இருந்தார். ஏதோ கிடச்சி கெ கிடைக்குமா கிடச்சி தூக்கிட்டு சுற்றுவாங்க அந்த மாதிரி சுற்றிக்கிட்டு இருந்தார். ஸோ அதை வச்சு நீங்கள் கொண்டாடுங்க, அடுத்தவங்க கிட்ட ஸ்டீல் பண்ணாங்க.
நன்றி sathyan ramasamy.
நன்றி.